அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று சிலுவை நம்மை அன்றாட வாழ்வில் எவ்வாறு பாதுகாப்பளிக்கிறது என்று தியானித்து நம் ஆண்டவரிடம் ஜெபித்து மன்றாடுவோம். இரத்தத்தில் சிறிதளவு எடுத்து உண்ணும் வீடுகளின் இரு கதவு நிலைகளிலும் மேல் சட்டத்திலும் பூச வேண்டும். இரத்தம் நீங்கள் இருக்கும் வீடுகளில் உங்களுக்கு அடையாளமாக இருக்கும். நான் இரத்தத்தை கண்டு உங்களை கடந்து செல்வேன். விடுதலை பயணம் அதிகாரம் 12 இறைவார்த்தை 7 முதல் 13 இவ்வாறாக கூறுகிறது. சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார். நம் பாவங்களுக்கு கழுவாய் அவரே. நம் பாவங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே என்று திருமறை போதிக்கின்றது. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தமது மக்களை விடுவிக்க கடவுள் மோசேயை அனுப்பினார். ஆனால் அவர்களை அனுப்பப் போவதில்லை என்பதில் பார்வோன் பிடிவாதமாக இருந்தான். எனவே கடவுள் பல வாதைகளை அனுப்பினார். எகிப்து நாட்டில் அனைத்து ஆண் பால் தலைப்பிறப்புகளும் அழிக்கப்பட்டனர். வீடுகளின் இரு கதவு நிலைகளிலும் மேல் சட்டத்திலும் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை பூசி அழிவிலிருந்து தப்பினர். நான் இரத்தத்தை கண்டு உங்களை கடந்து செல்வேன் என்று ஆண்டவர் கூறினார். புதிய உடன்படிக்கையை விட மிகவும் மேன்மையானதால் நாம் இயேசுவின் இரத்தத்தினால் ஜெயம் பெற்றவர்களாக இருக்கிறோம். இயேசுவின் இரத்தத்தினால் நாம் பாவத்திலிருந்து விடுதலை அடைகிறோம். அது மட்டுமல்ல, நாம் நமது அன்றாட வாழ்விற்கு தேவையான பாதுகாப்பையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை விசுவாசத்துடன் அறிக்கை செய்வோம். நோயிலிருந்தும் அலகையின் தொல்லையிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் பாதுகாக்கப்படுவோம் என்ற நம்பிக்கையோடு இப்போது மன்றாடி ஜெபிப்போம். எங்கள் தெய்வமே, உம்மை நன்றியுடன் ஆராதனை செய்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய எண்ணத்தில் நீர் தயவாய் இருந்தருளும். எங்களுடைய சிந்தனையில் நீர் இருந்தருளும். உம்மை அறிகின்ற அறிவில் நாங்கள் வளர எங்களை ஆசீர்வதியும். எங்களுடைய எண்ணங்கள் கிறிஸ்துவின் கட்டுப்பாட்டுக்குள் வருதல் வேண்டும். நாங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதே உமது திருவுளம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள உதவி அருளும். தேவனுடைய திருவுளத்திற்கு விரோதமான எண்ணங்கள் பாவத்திற்கு வழி நடத்துகிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். விபச்சாரம், கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் போன்றவற்றில் ஈடுபடுவோர் இறையாட்சியை அடைய முடியாது என்று நாங்கள் திருமறையில் படித்து அறிந்திருக்கிறோம். எங்களுடைய தவறான எண்ணங்களால் நாங்கள் செய்கின்ற பாவங்களிலிருந்து நாங்கள் மீட்கப்படவே உம்முடைய தலையில் முள் கிரீடம் சூட்டப்பட்டு நீர் உமது திரு ரத்தத்தை சிந்த வேண்டியது தேவ சித்தமாயிருந்தது என்பதை நாங்கள் உணர செய்தருளும். நாங்கள் மீட்படைந்து விண்ணுலகில் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள, அழியாத கிரீடம் பெற்றுக்கொள்ள, நீதியுள்ள கிரீடம் பெற்றுக்கொள்ள, மாட்சியுள்ள கிரீடத்தை பெற்றுக்கொள்ள நீர் முட்கிரீடத்தை பெற்றுக்கொண்டீர். எங்கள் ஆண்டவரே, உமது பேரிரக்கத்திற்காக, பேரன்பிற்காக, தயவுக்காக உமது பாதத்தில் விழுந்து கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் பரலோக பிதாவே, தூயவர், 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் நீரே. உம்மை ஸ்துதிக்கிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவே, நீரே எங்கள் மீட்பர், எங்கள் வாழ்வை ஆண்டு நடத்துபவர், எங்களுக்கு பாவ மன்னிப்பு தருபவர், எங்களுடைய பாவங்களை சிலுவையில் சுமந்து தீர்த்தவர், வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருப்பவர். ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உமக்கே உண்டாவதாக. தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பாவ இருள் நீக்கி எங்களை பரிசுத்தமாக்கும் பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம். வல்லமையால் எங்களை நிரப்பும். அன்பான ஆண்டவரே, கல்வாரி சிலுவையிலே எங்களுடைய பாவங்களை சுமந்தவரே, எங்களுடைய அக்கிரமங்களை சுமந்தவரே, எங்களுடைய துக்கங்களை சுமந்தவரே, எங்களுடைய பலவீனங்களையும் நோய்களையும் சுமந்தவரே, எங்களுடைய சாபங்களை எல்லாம் சுமந்தவரே, எங்கள் பாவங்களுக்காக இரத்த வியர்வை வியர்த்த இயேசுவே, உமது மாசற்ற இரத்தத்திற்காய், உமது விலையேற பெற்ற இரத்தத்திற்காய், தெளிக்கப்படும் உமது இரத்தத்திற்காய், புதிய உடன்படிக்கைக்குரிய உமது இரத்தத்திற்காய் உம்மை ஸ்துதிக்கிறோம். எங்களுடைய உணர்வுகள், நோக்கங்கள், எண்ணங்கள், உடல் மீது உமது இரத்தத்தை தெளிக்கிறோம். எங்களை பரிசுத்தமாக்கும், பலப்படுத்தும், பயன்படுத்தும். நான் ஆண்டவரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் இறைவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். உமது ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுவதற்கு எமது மன கண்களை திறந்தருளும். உமது திருவுளத்தின்படியே மற்றவர்களுடன் நட்புறவுடன் வாழ வல்லமையை தந்தருளும். மற்றவர்களுடைய உணர்வுகளையும் உள்ளத்தையும் புண்படுத்தும் வகையில் அறியாமலோ வேண்டுமென்று ஒருபோதும் பேசாதிருக்க அருள் தாரும். எங்கள் இல்லத்தில் மற்றவர்களின் பணியை எளிதாக்கவும் கடினமாக்காமல் வாழவும் வரம் தந்தருளும். பெற்றோர், உடன் பிறந்தோர், உறவினர், நண்பர்கள், ஆத்ம உடல் நலனுக்காக ஜெபிக்கிறோம். உடன் பணியாளர்களுடனும் நண்பர்களுடனும் மற்றவர்களுடனும் எங்களை விரோதிப்பவர்களுடனும் கனிவுடன் வாழ நிறைவாக ஆசீர்வதியும். ஒவ்வொரு நிமிடமும் உமது நினைவால் நாங்கள் நிரம்பவும் உமது சித்தத்தின்படியே வாழவும் உம்மை மன்றாடுகிறோம். துன்பங்கள், சோதனைகள் ஏற்படும் பொழுது மகிழ்வுடனும் பொறுமையுடனும் வாழ உமது சிறகுகள் அடியில் என்னாலும் எங்களை காத்தருளும். மற்றவர்களின் மனம் புண்படும்படி கடமைகளையும் பணிகளையும் தவிர்க்கும்படி நாங்கள் ஏதும் செய்ய அனுமதியாதேயும். மற்றவர்கள் குறைகளை பெரிதுபடுத்தும் எங்கள் குறைகளை மறைக்கும் மனப்பான்மையை எங்களிடமிருந்து நீக்கியருளும். மற்றவர்களை மன்னிப்பதிலும் மதிப்பதிலும் ஆர்வமும் விமர்சிப்பதிலும் கண்டிப்பதிலும் பொறுமையையும் விவேகத்தையும் தந்தருளும்.
மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் செய்வதையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறிய எங்கள் இறை இயேசுவே, நோயாளர்களுக்காகவும் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள இருப்பவர்களுக்காகவும் இல்லத்திலிருந்து தொலைவில் வாழ்பவர்களுக்காகவும் புதிய இடங்களுக்கு செல்ல இருப்பவர்களுக்காகவும் வலுவான பணிகள் செய்வோர், சோதனையில் வாடுவோர், இடர்களில் இருப்போர், தனிமையில் தவிப்போர், ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், சமூக நீதி மறுக்கப்பட்டோர், சிறைப்படுத்தப்பட்டோர் ஆகிய அனைவர்களுக்காகவும் உம்மிடம் மன்றாடுகின்றோம். இடமும் வலமும் முன்னும் பின்னும் சூழ்ந்து அவர்களை காத்தருளும். உலகெங்கிலும் இயேசுவுக்காக உழைக்கிற ஊழியர்கள் மற்றும் திருச்சபைக்காக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும். விண்ணுலகில் உம்மையன்றி எனக்கு இருப்பவர் யார்? மண்ணுலகில் வேறு விருப்பம் உம்மையன்றி எனக்கு ஏதுமில்லை. கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்துவிட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன் என்ற சிந்தை எங்களுள் இருப்பதாக. நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர் ஆண்டவரே. என்றும் உள்ளது உமது பேரன்பு. உம் கைவினை பொருளை கைவிடாதேயும். எங்களை பரிசுத்த ஆவியாலே நிரப்பும். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காக நன்றியுடன் உம்மை துதிக்கிறோம். தேவரீர் எங்களுக்கு கொடுத்த பாவ மன்னிப்புக்காக கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். நன்மைகளால் நிரப்புகிறீர், வழி நடத்துகிறீர், பாதுகாக்கிறீர். நன்றி ஆண்டவரே. எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். அன்பான இறை மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் ஜெபிக்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.